Miracles TV நேயர்களுக்கு வணக்கம். என்னை சின்னவர் என்று அழைக்காதீர்கள், பட்டப்பெயர் வைத்து கூப்பிடுவது பிடிக்கவில்லை. உதயநிதி பளிச். பட்டப்பெயர் வைத்து தன்னை கூப்பிடுவது தனக்கு பிடிக்கவில்லை என்றும் சின்னவர் என்று அழைக்க வேண்டாம் எனவும் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பேசியிருக்கிறார். சென்னையில் நடைபெற்ற திமுக நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய போது அவர் இதனை தெரிவித்தார். தேர்தலில் திமுக வெற்றி பெறும் என்று தெரியும். ஆனால் நான் கேட்பது அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வேண்டும் என்பதுதான். பட்டப்பெயர் வைத்து என்னை அழைப்பது எனக்கு பிடிக்கவில்லை. நான் சின்னவர்தான், உங்களை விட வயதில் சின்னவர். வாழும் பெரியார், இளைய கலைஞர் என்று அழைக்கிறீர்கள். ஆனால் நான் உங்கள் வீட்டு செல்ல பிள்ளையாக இருக்க ஆசைப்படுகிறேன். அதுதான் நிரந்தரம். தயவு செய்து பட்டப்பெயரை தவிர்த்து விடுங்கள். கடுமையான நிதி நெருக்கடி இருக்கும் பொழுது ஆட்சிக்கு வந்தோம். முதலமைச்சர் போட்ட கையெழுத்து பெண்களுக்கு இலவச பேருந்து திட்டம். இதன் மூலம் பெண்கள் மாதத்திற்கு 900 வரை சேமிக்கிறார்கள். வருடத்திற்கு 12,000 வரை சேமிக்கிறார்கள். சிறு சிறு குறைகள் இருக்கும் என்பதை நான் ஒப்புக்கொள்கிறேன். சிலருக்கு இன்னும் 1000 வரவில்லை என்று சொன்னார்கள். உங்கள் பகுதியில் அதற்கான பட்டியலை தயார் செய்து மாவட்ட செயலாளரிடம் வழங்குங்கள். அதை சரி செய்யும் பணியில் நான் இறங்குகிறேன். 90% மக்களுக்கு இந்த 1000 ரூபாய் சென்றடைந்து விட்டது. உருட்டல் மிரட்டலுக்கு பயப்பட திமுக அடிமை கூட்டம் கிடையாது. திமுக எந்த மதத்திற்கும் எதிரானது அல்ல. எங்களுக்கு ஒன்றே குலம் ஒருவனே தேவன். நான் கலைஞரின் பேரன். ஜாதி மதம் கிடையாது. அனைவரும் சமம் என்றுதான் நான் பேசினேன். ஓ பன்னீர்செல்வமும் எடப்பாடி பழனிசாமியும் ஒன்றாக கைதாகப் போகிறார்கள். 2021 தேர்தலில் அடிமைகளை துரத்தி வீட்டுக்கு அனுப்பினோம். 2024 நாடாளுமன்ற தேர்தலில் அடிமைகளின் எஜமானர்களை விரட்டி அடிப்போம் என்று அவர் தெரிவித்திருந்தார். மீண்டும் அடுத்த செய்திகளில் சந்திக்கலாம். அதுவரை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.